திருச்செந்தூர் கடற்கரைக்கு வந்த கடல் கன்னி ஆச்சரியத்துடன் பார்த்து சென்ற பக்தர்கள். முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக விளங்குகிறது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில். இந்த கோவிலுக்கு நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் வருகை தருவது வழக்கம். மேலும் திருவிழா நாட்கள், விடுமுறை தினங்களில் அதிக அளவிலான பக்தர்கள் வருகை தருவார்கள். இதற்கிடையில் கடந்த சில மாதங்களாக திருச்செந்தூருக்கு பௌர்ணமி நாட்களில் அதிக அளவிலான பக்தர்கள் வருகை தருகிறார்கள். அப்படி வருகை தரும் பக்தர்கள் கோவில் முன்புள்ள கடற்கரையில் இரவு நேரத்தில் தங்கி வழிபாடு செய்கிறார்கள். இந்த நிலையில் நேற்று முன்தினம் தைப்பூசம் என்பதால் திருச்செந்தூருக்கு அதிக அளவிலான பக்தர்கள் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் மாநிலங்களில் இருந்தும் வருகை தந்தனர். அடுத்த நாளை தொடர்ந்து பௌர்ணமியும் வந்ததால் அன்றைய தினமே அதிக அளவிலான பக்தர்கள் கடற்கரையில் தங்கினார்கள். மேலும் நேற்றைய தினம் குறைந்த அளவிலான பக்தர்கள் கடற்கரையில் தங்கியிருந்தனர். இந்த நிலையில்தான் இன்று அதிகாலை கடற்கரையில் ஒரு அதிசய நிகழ்வு ஒன்று நடந்தது. கோவில் முன்புள்ள கடற்கரையில் சுமார் 10 அடி நீளத்திற்கு கடல் கன்னியின் படத்தை பக்தர் ஒருவர் தத்ரூபமாக வரைந்துள்ளார். அந்த கடல் கன்னி கடல் கரையில் படுத்து கிடப்பது போலும் அவரது தலைமுடி விரித்த நிலையிலும் காணப்படுகிறது. மேலும் அவரது உடல் வளைந்து நெளிந்த நிலையில் தலைக்கு தலையணைக்கு பதிலாக தனது கையை வைத்து படுத்து கிடப்பது போல் உருவாக்கியுள்ளார். மேலும் கடல் கன்னி உடலில் மீன்களின் செதில்கள் போல் உருவாக்கிய அவர் மீன் வால் போன்று இதை உருவாக்கி அசத்தி உள்ளார். இரவு நேரத்தில் தங்கிய பக்தர் ஒருவர் இந்த படத்தை வரைந்துள்ளதாக தெரிகிறது. இன்று காலை கோவிலுக்கு வருகை தந்து கடலில் புனித நீராடிய பக்தர்கள் இந்த ஓவியத்தை ஆச்சரியத்துடன் பார்வையிட்டு செல்கின்றனர். மேலும் சிலர் தங்களது செல்போன்களில் படம் எடுத்து செல்கின்றனர்.